34 வருஷத்துக்கு முன்னாடி ஹிட் ஆன மாதிரி இப்பயும் இந்த படம் கண்டிப்பா ஹிட் ஆகும். ஆமாங்க, புல் அரிக்குதுங்க. ஒரு ஒரு சீனும் உடம்பு சிலுக்குதுங்க. ஒரு ஒரு சீனும் ஒரு ஒரு டைலாக்கும் கேட்கக்குள்ள. இன்னைக்கு புஷ்பா படம், கேஜிஎஃப்லாம் சொல்றாங்க பெரிய பிரம்மாண்டம். எஸ் நோ, இதெல்லாம் பெரிய பிரம்மாண்டம் இல்ல. இன்னைக்கு என்ன வேணா பிரம்மாண்டம் காமிக்கலாம், நீ எப்படி வேணா பிரம்மாண்டம். இங்க கேமரா வச்சுட்டு அவ்வளவு பெரிய பில்டிங் கூட காமிச்சிட்டு போலாம். வந்து பாருங்க எங்க தலைவர் கேப்டன் படத்தை 2K kids வந்து பாருங்க, எப்படி நடிச்சிருக்காருன்னு பாருங்க. இன்னைக்கு எதுக்கு தலைவர் சொல்றீங்க? இன்னைக்கு எதுக்கு சொல்றீங்க? இம்மா நாள் எங்க போனீங்க? அப்படியே அப்படி தலைய சிரிச்சுட்டு அந்த வந்தார். நான் நேர் வாக்கு எடுத்து பாருங்க எப்படி இருக்காரு பாருங்க. ஏன்னா தலைவர் உங்களுக்கு பண்ணார்ல செந்தூர பாண்டியில, அதை நீங்க பண்ணும்ல தலைவரை, அது நீங்க பண்ணும்ல. அதை பண்ணிட்டு நீங்க சொன்னீங்கன்னா நாங்க ஏத்துக்குவோம். ஓட்டுக்காக தானே நீங்க இன்னைக்கு சொல்றீங்க, ஓட்டுக்காக தான் சொல்றீங்க. நாட்டுக்காக சொல்லணும்னா நீங்க அன்னை ஆரம்பத்துல இருந்து எப்பயுமே விதை ஆரம்பத்துல இருந்து போடணும். நீங்க சின்ன வயசுல இருந்தே தலைவருக்கு சின்ன கேரக்டர் யாரு, விஜயகாந்த் கேரக்டர்னா நீங்க தான் பண்ணீங்க. நம்ம இல்ல சொல்ல, அப்பா 17 படம் பண்ணியிருக்காரு. எத்தனையோ பேர்களை உங்க கூட நடிக்க வைக்கிறீங்க. தம்பியா தம்பியா மற்ற கேரக்டர் நடிக்க வைக்கல. ஏன் சின்னவரை நீங்க சண்முக பாண்டியனை ஏன் நடிக்க வைக்கல? எங்க கேப்டன் இல்ல, இருந்திருக்கணும்ல, இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அதை நினைச்சாவே நாங்க பார்த்தாவே அழுவோம். அவர் போஸ்டர் பார்த்தாவே அழுவோம். பண்ணியிருக்கணும் இல்லையா? நீங்க பண்ணியிருக்கணும், கேட்காம பண்ணணும். ட்ரெயின் சீன் பிரமிப்பு, கிளைமேக்ஸ் பிரமிப்பு. அரசியல்வாதியா இருக்கட்டும், போலீஸா இருக்கட்டும், அன்னைக்கு எதிர்த்து துணிஞ்சு கேள்வி கேட்கறது யாரால முடியும்? அதை கேட்கிற தைரியம் ஹீரோ யாரால முடியும்? அது ஒன்லி ஒன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தால் மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் முடியாது. அண்ணன் தம்பி பாசம் இன்னைக்குதான் வருதா? அவரு அருமை தெரியாத போச்சு இந்த மக்களே, தமிழ்நாட்டு மக்களே, உண்மையாலுமே தெரியாத போச்சு. என்னை பொறுத்த அளவுக்கு சொல்லுவேன், இந்த முட்டாள் மக்கள் இல்லையே அந்த டைலாக் எங்க காணோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னைக்கு உங்க ஃபேன்ஸ் எல்லாம் வந்து படம் பார்த்துருக்கணுமே, ஏன் பார்க்கல? அந்த ட்ரெயின் இதுல ரோப் இல்லாம தான் ஓடி வருவாரு, திருப்பி ஓடி போவாரு, திருப்பி அந்த மிஷின் உள்ளார போவாரு. இப்படி எல்லாம் எல்லாமே ரோப் இல்லாம தான், அந்த கயிறு கட்டி போறது கூட ரோப் இல்லாம தான் போயிருப்பாங்க. கட் பண்ணா தலைவர் என்ட்ரி வருவாரு. இனிமே கேப்டனை பார்க்கவே முடியாதா தியேட்டர்ல? கேப்டன் ரசிகர் அன்பு உள்ளங்கள், தொண்டர்களாகட்டும், எல்லாரும் தயவு செஞ்சு உங்களை இருக்கிற கூப்பி கேட்கிறேன், எல்லாரும் இந்த தியேட்டர்ல போய் இந்த படத்தை பாருங்க. Captain Prabhakaran 2 I am waiting. நான் பாக்குறதுக்கு நான் வெயிட்டிங், ரமணாவுக்கு வெயிட்டிங்.